30 நாட்கள் உணவில் உப்பு சேர்ப்பதை நிறுத்தினால் என்ன நடக்கும்? வாங்க விரிவாக பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கவும் நல்ல ஆரோக்கியத்தை பெறவும் சர்க்கரையை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சுகாதார நிபுணர்கள் அடிக்கடி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு உப்பை முழுவதுமாக கைவிடுவது உடலுக்கு நன்மை பயக்குமா அல்லது தீங்கு விளைவிக்குமா அப்படின்னு நீங்கள் எப்பயாவது யோசித்திருக்கீங்களா? ஒரு நாளைக்கு 4 கிராமுக்கு மேலே உப்பை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உப்பு முற்றிலும் தடை செய்யப்பட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உணவியல் நிபுணர் சொன்னதை நம்ம இதில் பார்க்கலாம். 30 நாட்களுக்கு உப்பு சேர்ப்பதை விட்டுட்டீங்கன்னா உங்கள் உடல் எடை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும். இது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய வயிறு மற்றும் இடுப்பில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து குறைக்கும். ஆனால் எடை அசாதாரணமாக குறைந்தா உங்கள் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாகி போயிடும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒரு மாதம் உப்பு சாப்பிடாம விட்டீங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட குடல்கள் பாதிக்கப்படலாம். இது வந்து வயிற்று வலி மற்றும் நோய்களோட அபாயத்திற்கு வழிவகுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, மனநல பிரச்சனைகள் ஏற்படும். உப்பு சேர்ப்பதை முற்றிலும் நிறுத்தினால் உங்களோட மனநிலை பாதிக்கப்படலாம் மற்றும் உங்களோட மன அழுத்தம், கவலை மற்றும் மனசோர்வை ஏற்படுத்தும். அதாவது குறைந்த அளவு உப்பை உட்கொள்வது முக்கியம். ஒரு மாசத்துக்கு முழுவதுமா தவிர்ப்பது தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனவே இதை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய யோசித்து புரிஞ்சுக்கணும். இது தவிர உங்கள் மருத்துவர் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணரை அணுகுவது நல்லது. உப்புல சோடியம் வந்து இருக்குது. இது நம் உடலுக்கு இன்றியமையாத ஊட்டச்சத்து. எனவே நீங்கள் வந்து அதை குறைந்த அளவிலேயே உட்கொள்ள வேண்டும்.